சும்மா கேட்டேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், நல்லா இருக்கீங்களா?
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குறோம் பாய் வந்து அம்மாபட்டினம். அவங்க பேர் வந்து புகாரி. எல்லாருக்கும் தெரியும், அம்மாபட்டினத்தில் உள்ளவங்க பார்த்துருப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச சுற்றி இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கெல்லாம் போய் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி அத்தர் ஸ்டாண்டு ஒன்று ரெடி பண்ணி அத்தர் வாங்கி வைக்கிறாங்க. புதுவிதமான ஒரு சேவையாக தெரியுது எனக்கு. இது மாதிரி நான் எங்கேயும் பார்த்ததில்ல. அல்லாஹ் அவங்க பரக்கத் செய்யட்டும். இது போல் நிறையா பள்ளிவாசலுக்கு அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க, செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க உங்கள் பள்ளிவாசல் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுடைய நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நம்பரை லைனில் தர்றேன், அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. எல்லாமே அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கிறாங்க, ஃப்ரீயாக செஞ்சு கொடுக்குறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கத் செய்யட்டும். அவங்களுடைய வாழ்க்கையையும் இது போல் நறுமணமான வாழ்க்கையாக இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் ஆக்கி தரட்டும் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொல்லுங்கள், மாதிரி எதனால் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு நீங்கள் ஆசைப்படுறீங்க?
இது நம்ம வெளிநாட்டில் இருக்கோம். இப்போ சவுதியில், மலேசியா எல்லா இடத்துலையும் இருந்திருக்கோம்.
ம் ம்
எல்லா இடத்துலையும் பள்ளிவாசலில் வந்து வெளியே வந்து ஹவுது உது செய்கிற இடத்துக்கிட்ட வந்து அத்தர் வச்சுருப்பாங்க நிறையா, எல்லாருமே வச்சுருப்பாங்க, நிறையா இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம ஊர்களில் வந்து வெளிநாட்டில் இருந்தவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க, போயிருக்காங்க. அப்போ இது வந்து எல்லாருக்குமே உள்ளத்தில் வந்து நல்லா போடுறதில்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ நமக்கு ஒரு உள்ளத்தில் இந்த மாதிரி ஒரு இது வைக்கணுங்கிற ஒரு நியத்து வந்து ரொம்ப நாளாக இருந்துச்சு.
இன்ஷா அல்லாஹ்.
இப்போ இதுக்கு வந்து யாரும் உதவி செய்வாங்க, ஐநூறு ஆயிரம்ட்டு தருவாங்க.
ம் ம்
அது நம்ம சார்பில் வைங்கண்டு நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா பள்ளிக்கும் வைக்கணுங்கிற நியத்து வச்சுருக்கு.
ம் ம் ம்
அல்லாவுடைய நாட்டத்தைப்படி இப்போ ஒரு பத்து பள்ளிக்கு வச்சுருக்காங்க.
இன்ஷா அல்லாஹ். மாஷா அல்லாஹ். ஆ
யாரும் வந்து ஃபஸ்ட்டு அது கொடுத்தாங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபா செலவாகும். அடுத்து பள்ளியில் உள்ளவங்க அவங்கவுங்க வந்து அத்தனை ஒவ்வொன்றும் வாங்கி வைக்கும்போது ஒவ்வொரு ஆளுடைய உள்ளத்தில் உள்ள ஈமானை வந்து அல்லாஹ் பரிசுத்தமானவன் அவன் பார்க்குறான்.
ம் ம் ம்
இப்போ அவர் மூலியமாக அதை வந்து வாங்கி வைக்கும்போது அது அவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஊரில் உள்ளவங்க எல்லாருக்கும் நன்மைகளும் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
நன்மைகள் அடையும். கண்டிப்பாக
அறுபது ரூபா எழுபது ரூபான்னு ச ச சிம்பிளாக நம்ம வச்சுருவோம். ஆனால் அதோடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு நம்மளால் தீர்மானிக்க முடியாது.
கண்டிப்பாக
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து அது மறுமையில் வந்து பெரிய வெற்றியை தரக்கூடிய பாக்கியத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும்.
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்
அதே மாதிரி எல்லாரையும் தொழுவக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தணும். இது வந்து உலமாக்கள் சொல்கிறாங்க, சைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாக்கிறது இந்த நறுமணம்னு சொல்கிறாங்க.
இன்ஷா
ரசூலுல்லாஹ் ரொம்ப விரும்பி செஞ்சது.
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால் வந்து யாரும் உதவி செய்கிறதுக்கு இருந்தாலும் அது நம்ம அதிகமாக கேட்கறதில்ல. அவங்க விருப்பப்பட்டு சந்தோஷப்பட்டால் அந்த இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம்.
இன்ஷா அல்லாஹ்
அல்லாஹ் ரஹமத்து செய்யணும்.
இன்ஷா அல்லாஹ். இப்போ நீங்கள் வந்து உங்களை உங்கள் நம்பரு உங்கள் காண்டாக்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆமாம், இன்ஷால்லா செஞ்சு கொடுப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
ஆ ஆ செஞ்சு கொடுத்துருவோம்.
ஃப்ரீயாக தான் செஞ்சு கொடுக்குறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். நண்பர்களே, தேவைப்படக்கூடியவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், பள்ளிவாசல் வச்சுருக்கிறாங்க.
இது வந்து ஒரு தொடர்ச்சி, இவங்க ஆரம்பித்து விட்ருவாங்க. தே இருக்கக்கூடியவங்க வர பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவங்க அவங்க என்ன செஞ்சுக்கலாம், தனக்கு பிடிச்ச ஒரு நறுமணத்தை கொண்டு வந்து வச்சுக்கலாம், மற்றவங்களும் யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. நறுமணங்கிறது வந்து நபிசுல்லாஸ்லம் சுன்னத்தாக இருக்குது. நபிசுல்லாஸ்லம் ஒரு ஹதீஸில் சொல்கிறாங்க, மூன்று விஷயங்கள் எனக்கு பிடிக்கும். ஒன்றாவது கண்குளிர்ச்சி தரக்கூடிய தொழுகை, இரண்டாவது நல்குணம் உள்ள ஒரு பெண்மணி, மூன்றாவது நறுமணம்னு சொன்னாங்க.
நறுமணம்
அதனால் அந்த நறுமணத்தை நபியுடைய சுன்னத்தை நிலைப்படுத்துவதற்காக ஒரு முயற்சி செய்கிறாங்க சகோதரர். அவங்களுக்காக வேண்டி துவா செய்யுங்க, அவங்களுடைய வாழ்க்கை சிறக்கிறதுக்கும் இன்ஷா அல்லாஹ் நபியுடைய அந்த முழு சுன்னத்தையும் நம் வாழ்க்கையில் பின்பற்றுவதற்கு அனைவரும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
நம்பரையும் சொல்லிடுங்க.
நம்பர் சொல்லுங்கள் அப்படியே
தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு சைபர் ஐம்பத்தி ஏழு அறநூறு, தொண்ணூற்றி நாலு எண்பத்தொம்போது நாற்பத்தி மூணு ஐம்பது பதினெட்டு.
இன்ஷா அல்லாஹ். உங்களை வந்து தொடர்பு கொள்றாந்தா எங்கே சந்திக்கலாம்
அம்மாபட்டினம் பஸ் ஸ்டாண்டு இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேயே பக்கத்தில் நேஷ்னல் பாத்திர ஸ்டீல் பாத்திர கடை, அதை நம்ம அண்ணன் கடை, நம்ம இருந்து அதை நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இன்ஷா அல்லாஹ்?
இந்த மாதிரி ஊரில் இருந்து ஃப்ரீயாக இருக்கும்போது நமக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால அதை நம்ம செய்கிறதுக்கு முயற்சி.
இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் போட்டதுக்காண்டி உங்களுக்கு நாங்கள் தடை. நீங்கள் எப்படி வாங்கி தருவீங்க?
நீங்கள் வாங்க அப்படி.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான ஒரு நறுமணமாக இருக்குது. அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கையை நறுமணமான வாழ்க்கையாக, அவங்களுடைய கபூரு, மறுமை, சொர்க்கம் எல்லாவற்றையும் நறுமணம் உள்ள வாழ்க்கையாக அல்லாஹ் கொடுக்குறது இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம்.
ஜஸாக்கல்லாஹ். உங்களுடைய சேவை தொடர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.